நடிகர் இயக்குனர் parthiban இவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சையான கருத்துக்களை வந்து எல்லாரும் வைக்கிறாங்க. குறிப்பாக அவருடைய வாய் தான் அவருக்கு ப்ளஸ்ஸு, அதே வாய் தான் அவருக்கு மைனஸு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் parthiban இயக்கிய ஒரே ஒரு படம் மட்டும்தான் மிகப்பெரிய வெற்றி, ஒரு நல்ல படம் அப்படின்னு சொன்னால் அது அவருடைய முதல் படமான புதிய பாதை மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக ஒரு படம் எடுத்தார். அந்த படமும் அதிரி புதிரி வெற்றி. அந்த படம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், உள்ளே வெளியே. ஸோ யதார்த்தமான படம் அப்படிங்கிற பேரில் புதிய பாதை வெற்றி படம். கமர்ஷியல்ங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா அப்போவே உள்ளே வெளியே மிக மிக பெரிய வெற்றி படம். இந்த ரெண்டு படங்கள் தான் அவர் இயக்கியதிலேயே ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு வெற்றி படங்கள். மொத்தமே ரெண்டு தான். அதுக்கப்புறம் அவர் இயக்கிய புள்ளகுட்டிக்காரன், சரிகம பதனி, இன்னும் ஏகப்பட்ட படங்கள் பார்த்தீங்கன்னா தோல்வி படங்கள் தான். குறிப்பாக கொடைக்குள் மலை, இவன், பச்சை குதிரை, வித்தகன் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா parthiban அவர்கள் தன்னுடைய பட ப்ரொமோஷனுக்காக பொய் சொல்கிறதையே வழக்கமாக வச்சுருக்காரோ அப்படிங்கிற அளவுக்கு அவர் மேலே ஒரு சர்ச்சையும் வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் இரவின் நிழல் அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்குனார். அப்போ அவர் சொன்னார்னா, உலகத்திலேயே சிங்கிள் ஷாட்டு, அதுவும் நான் நிழலில் எடுத்த ஒரே ஒரு படம்னா அது என்னுடைய இரவின் நிழல் படம்தாயா அப்படின்னு சொல்லும் போது பிரபல திரை விமர்சகர் ஒருத்தருக்கும் அவருக்கும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு. அந்த விமர்சகர் என்ன சொன்னார் அப்படின்னா, parthiban பச்சை பொய் சொல்கிறாரு. அதாவது அவர் வந்து இதுதான் நான் லீனியரில் சிங்கிள் ஷாட் எடுத்த ஒரே படம், முதல் படங்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே சில படங்கள் வந்திருக்குன்னு ப்ரூஃபோட சோசியல் மீடியாவில் ஆதாரத்தை நிரூபித்து பார்த்திபனுக்கு டேக் பண்ணார். ஆனால் parthiban அதற்கு வந்து ஒத்துக்கவே இல்லை. ரெண்டு பேருக்குமான சண்டை ரொம்ப அதிகமாக போச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் parthiban ஒரு பொய் சொல்லியிருக்காரு. அது அந்த திரை விமர்சகர்கள் சாதாரண ரசிகர்கள் கூட அவர் சொல்கிறது பொய் அப்படின்னு தெரியும். அப்படி என்ன சொன்னார் parthiban பொய் அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு teens அப்படிங்கிற படத்தை இயக்கி முடிச்சுக்காரு. அந்த படம் தியேட்டரில் இப்போ ஓடிட்டு இருக்கு. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, மணிரத்னம் இயக்கிய அஞ்சலி படத்துக்கு அப்புறம் முழுக்க முழுக்க குழந்தைகளை வைத்து எடுக்கக்கூடிய ஒரே படம்னா அது என்னுடைய இந்த teens தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா திரை விமர்சகர்கள், திரை ஆர்வலர்கள் எல்லாருமே அவரை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சாங்க. ஏங்க parthiban இப்படி பச்சை பொய் சொல்கிறீங்க, அஞ்சலிக்கு அப்புறம் எத்தனையோ குழந்தைகள் படம் வந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அதுவும் குழந்தைகள் படம் அப்படின்னாவே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர ஒரு சில படங்களை சொன்னாவே போதும். பசங்க, பசங்க 2, காக்கா முட்டை, மெரினா, சைவம்னு நமக்கு ஞாபகத்தில் இருக்கிறதே பல குழந்தைகள் படம் இருக்குது. அப்படி இருக்கும்போது parthiban அஞ்சலிக்கு அப்புறம் இந்த படம் தான் குழந்தைகள் படம்னு எதுக்கு பச்சை பொய் சொல்லணும்? அவர் பச்சை குதிரை அப்படிங்கிற படம் எடுத்தார், அதுக்காக இப்படி பச்சை பொய் சொல்லணுமா அப்படிங்கிறதான் எல்லோருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ parthiban இனிமே அவர் இயக்கிற படங்கள் நல்ல படமெல்லாம் இருந்தாலும் கூட ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப சொல்ல தகுந்த அல்லது ஏற்கக்கூடிய உண்மைகளை சொன்னால் பரவாயில்ல, தொடர்ந்து ஏன் பொய்யே சொல்லிட்டு இருக்காரு? இதற்கு மசாலா படம் எடுக்கிற இயக்குநர்கள் எவ்வளவோ பரவாயில்லையே அப்படின்னு தான் பார்த்திபனை எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன? அஞ்சலிக்கு அப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி பசங்க, மெரினா, காக்கா முட்டை மாதிரி எத்தனையோ குழந்தைகள் படம் இருக்கு இல்லையா? அதில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, நான் சொல்லாத குழந்தைகள் படம் என்ன அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.